ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். கத்திரிக்காய் சப்ஜி வந்து எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு வந்து நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் சப்ஜிக்கு எவ்வளோ கத்திரிக்காய் எடுக்கிறோமோ அதே அளவு தான் வந்து தக்காளி சேர்த்துக்கணும். அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், பட் கம்மியாக மட்டும் சேர்த்துக்காதீங்க, நல்லா இருக்காது. அதை கூட வந்துட்டு நான் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துப்பேன். அது வந்து இன்னும் டேஸ்ட்டு அதிகமாகப்படுத்தி கொடுக்கும். இதுக்கு வந்து காரத்துக்கு பச்சை மிளகா தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். 2 பெரிய வெங்காயம் வந்து சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா டீப் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம வந்து ரஃப்பாக சாப் பண்ணாலே போதும், ஏன்னா நம்ம குக்கரில் தான் வந்து இது செய்வோம். அப்போ தான் வந்து நல்லா சூப்பர் சாஃப்டாக வரும். அது கூட வந்து கொஞ்சமாக கல்லுப்பையும் போட்டுட்டு கொஞ்சமாக அந்த கலக்கி விட்டுட்டு மூடி இருந்துச்சுன்னா சும்மா லைட்டாக வந்து மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வெந்துடும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம கழுவி வச்ச கத்திரிக்காயை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி போட்டேன்ல அதே அளவு தான் வந்து நான் கத்திரிக்காய் போட்டிருக்கேன். வேணும்னா இங்கே கொஞ்சம் கம்மி கூட பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். கத்திரிக்காயையும் போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு உருளைக்கிழங்கு சேர்த்திக்கோங்க. இது கண்டிப்பாக போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் சப்ஜிக்கு. இது கூட வந்து மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கலர் நல்லாயிருக்கும். இன்னொரு முக்கியமான டேஸ்ட்டான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த கொத்தமல்லி தழை. இதுக்கு வந்து குக்கரை நம்ம மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை எவ்வளோ அதிகமாக போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி போட்டுட்டு கொஞ்சம் ஒரு செம்பு அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து ஒரு 7லேருந்து 8 விசில் வரைக்கும் விட்டுப்பேன். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்துடும், உருளைக்கிழங்கும் ரெண்டும் ஒரே மாதிரி வெந்துடும். அதுக்கப்புறம் மூடி போட்டு விசில் விட்டதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வந்து ரெடி ஆகிருந்திருக்கும். இது வந்து பார்க்க முழுசு முழுசாக இருந்தாலும் ஒரு சின்ன மத்து வச்சு வந்து ஒரு 5 மினிட்ஸ் கடைஞ்சி விட்டுட்டோன்னா சூப்பராக வந்து சப்ஜி ரெடி ஆகிடும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. இது இட்லி தோசை ரெண்டுக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.